ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க கோவக்காய் போடுறேங்க. போட்டு நல்லா வதக்கலாம் கோவக்காயை. இந்த ஆயிலே கோவக்காய் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் நல்லா ஊற்றியாச்சுங்க. அதை எடுத்தாச்சு கோவக்காயெல்லாம். இப்போ இதில் கடுகு, சோம்பு ஒரு சிட்டிகை, சீரகம் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டுங்க. நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நான் சின்ன வெங்காயம் ஒரு பாஞ்சு வெங்காயம் சின்னதாக இருக்குது, சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ கொஞ்சம் கறி லீஃப் கொஞ்சம் போட்டுக்கலாம். வதக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, சீக்கிரம் வதங்கிடும். நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். இது வதங்கும் போதே நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு இந்த ஆயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஆனியனும் இந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் நல்லா அரையட்டுங்க, வதங்கட்டும். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது வதங்கிறதுக்குள்ளே பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன், ரொம்ப நிறைய வேணாம். இப்போ இதை நல்லா வதக்கணும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இஞ்சி பூண்டும் நமக்கு நல்லா வதங்கணுங்க. இதில் இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகுதுங்க. இப்போ நான் அந்த பேஸ்ட் ரெண்டே ரெண்டு தக்காளி காமிச்சலைங்க, அது பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கிறேன். இதுவும் நல்லா சுண்டி வரட்டும். இது நல்லா சுண்டி வரட்டுங்க. பாருங்க, நல்லா தக்காளி சுண்டி ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வீட்லேயே அரைச்ச வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், நீங்கள் எது வேணுமோ ஆட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கறி மசாலா தூள் வீட்லேயே அரைச்சதுங்க. இல்லை நீங்கள் வெளியே வாங்குற தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதையும் இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க கோவக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கட்டுங்க. இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி தண்ணி எடுத்துக்கலாம் அதுக்குள்ளே. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவு நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணும்னா தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான கோவக்காய் கறி ரெடி ஆகிடும்.
இந்த மாதிரி எனக்கு இருக்கும். ஏன் கேட்டீங்க? ஏன் நீங்க?
அவ்வளோதான், சூப்பரான ஒரு குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Instagram page, Facebook page follow பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.